அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நாளில் உலகம் முழுவதும் வெளியான மிக முக்கியமான செய்திகளின் தொகுப்பை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இலங்கை, இந்தோனேசியா, தாய்லாந்து போன்ற நாடுகளில் ஏற்பட்ட நிலச்சரிவு மிக பாரிய அளவிலான சேதங்களை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஈரான் கடற்படை மீண்டும் பாரசீக வளைகுடாவில் மேற்குலக நாடுகளுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் உலகம் முழுவதும் வெளியான மிக முக்கியமான செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, கான்ஜுனிஸ் பகுதியின் புரட்ச் அகதி முகாம் மற்றும் ராஃபா பகுதி, ஜெருசலேம் மற்றும் மேற்கு கரை போன்ற பல்வேறுபட்ட பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கடந்த 24 மணி நேரத்தில் 4 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 3 பேர் காசா பகுதியிலும் ஒருவர் மேற்கு கரையிலும் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவத்தின் உடைய தாக்குதல்கள் தொடர்ச்சியாக இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி நடைபெற்று வரும் சூழ்நிலையில் இந்த மரணங்கள் பதிவாகி இருப்பதாக தற்போது செய்திகள் வந்திருக்கின்றன. பேரளவுக்கு போர் நிறுத்தம் இருந்தாலும் கூட அங்கு பாலஸ்தீன மக்கள் கொன்று குவிக்கப்பட்டு வருகின்றார்கள் என்பதுதான் வேதனைமிக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து இலங்கை, இந்தோனேசியா, தாய்லாந்து ஆகிய 3 நாடுகளிலும் ஏற்பட்ட காலநிலை மாற்றத்தால் ஏற்பட்ட வெள்ளம், புயல், மண் சரிவு மிகப்பெரிய அளவிலான சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. 2 நாடுகளிலும் ஏறக்குறைய 1500க்கும் மேற்பட்டவர்கள் இந்த கடந்த 4 தினங்களில் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்று துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. இலங்கையில் 500க்கும் மேற்பட்டவர்களும், இந்தோனேசியாவில் சுமார் 700 பேர் வரையிலும், தாய்லாந்தில் 300 பேர் வரை உயிரிழந்திருக்கின்றார்கள். அதேபோல மலேசியாவிலும் தற்பொழுது கனமழை, வெள்ளம் பாதிப்புகள் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் 4 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் கனமழை வெள்ளத்தினால் 2000 பேர் வரை பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதிலும் இந்த வெள்ள அனர்த்தம் இந்தோனேசியா மற்றும் இலங்கையில் பேரழிவை ஏற்படுத்தியிருக்கின்றது. மிகப்பெரிய அளவில் லட்சக்கணக்கான மக்கள் இந்த 3 நாடுகளிலும் வெள்ள அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்ற துயரமான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு பணிகளில் மக்களுடைய சடலங்கள் தொடர்ச்சியாக கண்டெடுக்கப்பட்டு வருகின்றமை மேலும் உயிரிழப்புகளை அதிகரிக்கலாம் என்ற அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து மிக முக்கியமான செய்தியாக பாகிஸ்தானினுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் நிலை என்ன என்பதுதான் இப்போது பலருக்கு எழுந்திருக்கும் கேள்வியாக இருக்கின்றது. அவர் அடியாள சிறைக்குள் வைத்து அடித்துக் கொல்லப்பட்டிருக்கின்றார். பாகிஸ்தானின் உடைய அரசும் இராணுவமும் இணைந்து இந்த கொடூரத்தை நடத்தியிருப்பதாக இம்ரான்கான் ஆதரவாளர்கள் தெரிவித்தார்கள். இம்ரானுடைய மகன் கூட அவர் உயிருடன் இருந்தால் ஏன் அதற்கான ஆதாரத்தை இவர்கள் சமர்ப்பிக்கவில்லை என்று ஒரு கேள்வியையும் எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் இம்ரான்கானை இதுவரை கடந்த 2 மாத காலமாக யாருமே சென்று பார்க்க முடியவில்லை. பார்ப்பதற்காக சென்ற அவருடைய சகோதரிகளும் சிறை காவலர்களால் கொடூரமாக தாக்கப்பட்டு பார்வையிட அனுமதிக்கப்படவில்லை. இந்த நிலையில் பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் அடியாலா சிறையில் உயிருடன் இருப்பதாக பாகிஸ்தான் தௌரிக் இன்சாப் கட்சியினுடைய செனட் உறுப்பினர் குராம் ஜீசன் தெரிவித்திருக்கின்றார்.
இம்ரான்கான் ராவல்பிண்டியில் உள்ள சிறையில் கொலை செய்யப்பட்டார் என ஆப்கானிஸ்தான் சமூக ஊடகங்கள் வெளியிட்ட தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியதை அடுத்து சிறையில் முன்பாக அவருடைய ஆதரவாளர்கள், குடும்பத்தினர் மற்றும் பல்வேறுபட்ட நபர்கள் போராட்டம் நடத்தியிருந்தார்கள். அவருடைய குடும்பத்தினர், அரசியல் கட்சியினர் சந்திப்பதற்கு ஒரு மாதத்திற்கு மேலாக அனுமதி அளிக்க முடியாத சூழ்நிலையில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சமாக எழுந்திருந்தது. இந்த நிலையில் இம்ரான்கான் கட்சியை சேர்ந்த ஒருவரை இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, இம்ரான்கான் பாகிஸ்தானை விட்டு வெளியேறி அவர் எங்கு சென்று வாழ விரும்புகின்றாரோ அந்த நாட்டுக்கு சென்று வாழ்வதற்கு தாங்கள் இடமளிப்போம், எனவே அவர் பாகிஸ்தானை விட்டு செல்ல வேண்டும் என பாகிஸ்தானின் தற்போதைய அரசு வலியுறுத்தி வருவதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இம்ரான்கான் என்ற தனி மனிதனின் செல்வாக்கை பார்த்து இவ்வளவு நாட்கள் சிறையில் வைத்திருந்த பின்னரும் இம்ரான்கானை வெளியே விட்டால் அவர் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றி விடுவாரா, அவருக்கு இருக்கக்கூடிய மக்கள் ஆதரவு காரணமாக இந்த அச்சத்தில் பாகிஸ்தான் அரசு இருக்கின்றது என்பதுதான் இங்கே மிகப்பெரிய வியப்பான விடயமாக இருக்கின்றது. அடுத்து இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை அனுப்புவதற்காக இந்திய வான்பரப்பை பயன்படுத்துவதற்கு பாகிஸ்தானுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இலங்கையில் மிக மோசமான உயிரிழப்புகள் இயற்கை அனர்த்தத்தால் ஏற்பட்டிருக்கும் சூழ்நிலையில் இந்தியாவும் பாகிஸ்தானும் போட்டி போட்டுக்கொண்டு இலங்கை மக்களுக்கு உதவி வருகின்றார்கள். மீட்பு பணியில் ஈடுபடக்கூடிய ஹெலிகாப்டர்களை அனுப்பியிருக்கின்றார்கள். ஆபத்தான பகுதிகளில் மக்களை மீட்பதாக இருக்கலாம், நிவாரணப் பொருட்களை வழங்குவதாக இருக்கலாம். இரண்டு நாடுமே தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் தங்களுடைய நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்லக்கூடிய விமானத்திற்கு இந்தியா தமது வான்பரப்பை பயன்படுத்த அனுமதி வழங்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு பாகிஸ்தான் தரப்பிலிருந்து வெளியானது. ஆனால் தற்போது இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை அனுப்புவதற்கு இந்திய வான்பரப்பை முழுமையாக பயன்படுத்துவதற்கு பாகிஸ்தானுக்கு இந்தியா அனுமதி வழங்கி இருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த அனர்த்த நேரத்திலாவது இவர்கள் இணைந்திருக்கின்றார்கள், சகோதரத்துவத்துடன் இந்த நல்ல முடிவை எடுத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இரண்டு நாடுகளும் இதை போன்ற ஒரு போக்கு பாராட்டத்தக்கது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சர்வதேச அளவில் போதைப்பொருள் கடத்தல் எதிரான தீர்ப்புகளை மிக கடுமையாக கொடுக்க வேண்டும், போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிரான தண்டனைகள் மிக கடுமையாக்கப்பட வேண்டும் என்ற குரல்கள் மிகப்பெரிய அளவில் எழுந்து கொண்டே இருக்கின்றன. ஏனெனில் போதைப்பொருளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மிகப்பெரிய அளவில் உலகத்தை ஆட்டி படைக்கின்றது. இந்த நிலையில் சிங்கப்பூரில் போதைப்பொருள் கடத்தல், விற்பனை, அதன் உற்பத்தி செய்தல் போன்றவற்றில் ஈடுபடுபவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டு வரும் சூழ்நிலையில் கடந்த ஒரு வார காலப்பகுதியில் மட்டும் 4 பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் இந்த ஆண்டில் ஒரே வருடத்தில் 18 பேருக்கு மரண தண்டனை கொடுத்திருக்கக்கூடிய நாடாக போதைப்பொருள் குற்றச்சாட்டுகளுக்கு சிங்கப்பூர் மாறியிருக்கின்றது. இது இதுவரையில் 22 ஆண்டுகளில் இல்லாத அதிகரிப்பு என கூறப்படுகின்றது. மனித உரிமை அமைப்புகள் இந்த மனித உரிமை சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட தரப்பினரும் இந்த மரண தண்டனை விடயத்திற்கு எதிராக குரல் கொடுத்து வந்தாலும், போதைப்பொருள் போன்ற மிக கடுமையான சமூகத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய குற்றத்தை கட்டுப்படுத்த மரண தண்டனைகளை நிறைவேற்றுவதை தவிர வேறு வழியில்லை என்பதை சிங்கப்பூர் நீதித்துறை மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். ஒரே வருடத்தில் 22 பேருக்கு வரை மரண தண்டனை கொடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து லெபனான் இஸ்ரேல் இடையிலான மோதல் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என்ற அச்சம் தற்போது மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது. ஹிஸ்புல்லாக்களின் ஆயுதங்களை முற்றாக களைவதற்கு அடுத்த வருட ஆரம்பம் வரை அவர்களுக்கு அவகாசம் கொடுப்பதாகவும், அவ்வாறு ஹிஸ்புல்லாக்களின் ஆயுதங்களை முற்றாக லெபனான் இராணுவம் களையாது விட்டால் இஸ்ரேல் போரை ஹிஸ்புல்லாக்களுடன் நேரடியாக 2026 ஆரம்பத்தில் தொடுப்பார்கள் என்பதை இஸ்ரேல் அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்தினரும் லெபனான் எல்லையில் தங்களுடைய நிலைகளை பலப்படுத்தி வரும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா போராளிகளும் முழுமையான தயார் நிலைக்கு சென்று கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஈரானிலிருந்து அவர்களுக்கு ஏவுகணைகள் மீண்டும் ஆயுதங்கள் வந்திருப்பதாகவும், ஹிஸ்புல்லா தன்னுடைய படைகளை ஒருங்கிணைக்கும் பணியில் இருப்பதால் அடுத்த வருட ஆரம்பத்தில் லெபனான் இஸ்ரேல் இடையிலான, லெபனான் என்றால் லெபனான் இராணுவம் ஒருபோதும் இஸ்ரேலுடன் மோதுவதில்லை, ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இடையிலான ஒரு முழு அளவிலான போர் வெடிக்கலாம் என்ற அச்சம் உலகம் முழுவதும் எழுந்திருக்கின்றது. அடுத்து ஹோர்முஸ் ஜலச்சந்தி பிரதேசத்தில் சட்டவிரோத எரிபொருட்களுடன் பயணித்த மிக பிரமாண்டமான எண்ணெய் கப்பல் இரண்டை சுற்றி வளைத்த ஈரானின் உடைய IRGC கடற்படை அதில் இருந்த எண்ணெய் இருப்பை முற்றாக பறிமுதல் செய்திருந்த செய்திகள் வெளியாக இருந்தன. இந்த நிலையில் இவை மேற்குலக நாடுகளுக்கு ஆதரவான கப்பல்கள் என்ற ரீதியில் மேற்குலக நாடுகளுக்கும் ஈரானுக்கும் இது மோதலை ஏற்படுத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏனெனில் ஈரானுக்கு எதிராக இவர்கள் மிகப்பெரிய அளவிலான தடைகளை அறிவித்திருக்கின்றார்கள், பொருளாதார தடைகளை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். ஈரான் கப்பல்கள் பல்வேறுபட்ட நாடுகளுக்கு எண்ணெய் ஏற்றுமதி செய்வதற்கு இடையூறுகளை அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளின் கடற்படைகளையும் செய்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் எங்களுடைய கப்பலை நீ இடைநிறுத்திவிட்டு தடுத்துவிட்டு உன்னுடைய கப்பல் பாரசீக வளைகுடாவினால் செல்ல முடியுமா என்று சவால் விடுப்பதைப் போல மேற்குலக நாடுகளுக்கு ஆதரவான கப்பல்களை சட்டவிரோத எரிபொருளுடன் பயணித்த கப்பல் என்று சொல்லி ஈரான் கடற்படை கைப்பற்ற ஆரம்பித்திருப்பது இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏனெனில் மிகப்பெரிய அளவில் உலகளாவிய வர்த்தக கப்பல்கள் செல்லக்கூடிய ஒரு பகுதியாக இந்த ஹொர்மஸ் ஜலச்சந்தி பிரதேசம் காணப்படுகின்றது. இது ஈரானின் கடற்படையின் கை ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு கடற்பகுதி. எனவே இந்த கடற்பகுதியில் ஈரான் கடற்படை தற்போது கப்பல்களை கைப்பற்றுதல் மற்றும் சுற்றி வளைத்தல், சட்டவிரோத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துதல் என்ற ஒரு நடவடிக்கை ஆரம்பித்திருப்பதால் மேற்குலக நாடுகளின் உடைய கப்பல் போக்குவரத்துக்கு மிகப்பெரியதொரு அடியாக இது மாறியிருக்கின்றது. இது அவர்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் பாரசீக வளைகுடாவும் ஒரு பதற்றம் மிக்க பிராந்தியமாக மாறியிருக்கின்றது. இறுதியாக வெனிசுலாவினுடைய அதிபர் மதுரோ நாட்டில் மிகப்பெரிய அளவில் மக்களின் தேசிய ஒற்றுமையை வெளிக்காட்டும் முகமாக மிகப்பெரிய மக்கள் ஊர்வலம் ஒன்றை நடத்தி காட்டியிருக்கின்றார். அமெரிக்கா வெனிசுலா மீது எந்த நேரத்திலும் தாக்குதலை நடத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் எந்த ஒரு இராணுவ அச்சுறுத்தலையும் நிராகரித்து தேவைப்பட்டால் நாட்டை முழுமையாக பாதுகாப்பதற்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம் என்று தெரிவித்து மக்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதே போல லட்சக்கணக்கான மக்களும் படைகளும் அமெரிக்கா வெனிசுலா மீது தாக்குதல் நடத்தினால் எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கு தயாராக இருப்பதாகவும் வெனிசுலா இராணுவ தலைமையகம் தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விமானம் தாங்கி கப்பல்கள், போர் விமானங்களை வெனிசுலாவுக்கு அருகில் நிறுத்தி வைத்திருக்கும் சூழ்நிலையில் வெனிசுலாவின் இந்த பிரமாண்டமான மக்கள் ஆதரவு பேரணிகளும் வெனிசுலா அமெரிக்கா இடையிலான மோதல் வெகு அருகில் நெருங்கியிருப்பதைத்தான் தற்போது காட்டியிருக்கின்றது. இது அந்த பிராந்தியத்தை மிகப்பெரிய பதற்றத்துக்குள்ளாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி துளிகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகம் முழுவதும் நடைபெறும் செய்திகளின் தொகுப்பின் சுருக்கத்தை நீங்கள் இந்த மதிய நேரத்தில் முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு அகிலத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.